அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். வாழ்க்கைக்கு வளம் தரும் டேஸ் வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் போகி பண்டிகை என்ன விழாவாக கொண்டாடப்பட்டது? இதில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொருத்துக, அதாவது உங்களுக்கு அந்த அடைப்புக்குள் உள்ள சொல் இது மாதிரிக்கு இந்த கேள்வி எடுத்திருக்கோம். வாழ்க்கைக்கு வளம் தரும் எந்த நோக்கில் வந்து அக்காலத்தில் போகி பண்டிகை என்னவாக கொண்டாடப்பட்டது? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கைக்கு வளம் தரும் மலைக்கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் போகி பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்திர விழா எத்தனை நாட்கள் நடைபெறும்? இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இருபத்தி எட்டு நாட்கள் இந்திர விழா நடைபெறும். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இடம்பெறும். இடையில், கடைசியில், இறுதியில், நடுவில் அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலிலும் சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியிலும் இடம்பெறும். ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் என்ன? ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா கடல் கோள் என்பது ஆழிப்பெருக்கு என்பதன் பொருளாகும். சொற்களை ஒழுங்குபடுத்துக. எல்லாரும் வேண்டும் வாழ இன்பமாக. அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும் என்பது சரியான தொடர். நட என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்வு செய்க. இதுல நட என்பது தொழிற்பெயர் என்ன வரும்? நடத்தல், நட, நடந்து. இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நடத்தல் என்ற தொழிற்பெயரின் வேர்ச்சொல்னா தான் நட. இது வந்து நடந்து என்பது வினையெச்சத்துல வரும். நாம என்னும் சொல் உணர்த்தும் பொருள் என்ன? நாம ஆப்ஷன்ல நாமாம், நாம என்பது எதை உணர்த்தும் பார்த்தீங்கன்னா அச்சம் என்ற பொருளை உணர்த்துகிறது. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொத்து, குலை, தாறு, கதிர் முதலான சொற்கள் எதனை குறிக்கும்? கொத்து, குலை, தாறு, கதிர் முதலான சொற்கள் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ல குலை வகையை குறிப்பதாகும். வானம், வானம் மூணு சுழினா ரெண்டு சுழினா. ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. ஆப்ஷன்ல வானம் என்பது வெடியை குறிக்கும், வானம் என்பது ஆகாயத்தை குறிப்பதாகும். இல்லாது கூட்டல் இயங்கும் என்பதனை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? இல்லாது கூட்டல் இயங்கும்.
ஆப்ஷன்ல இல்லாது இயங்கும் என்பதுதான் சரியான ஒன்று. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. பிறரிடம் நான் பேசுவேன், பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஸ் ஆகும். பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன், பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை ஆகும் என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. செக். இதற்கு என்ன வரும்? செக் என்பது காசோலையை குறிக்கும். இருபொருள் தர இயலாத சொற்களை தேர்ந்தெடுக்க. இதில் கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல இருபொருள் தராத சொல் எந்த சொல்? இதில் மாலை, நூல், ஆறு, காலை என்பது இருபொருள் தராத சொற்களாகும் சொல்லாகும். கீழ்காணும் சொற்களுள் பொருந்தாத சொல்லை தெரிவு செய்க. சொன்னால், நவின்றால், பகிர்ந்தால், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூறினால் அப்படிங்கிற பொருள் வரும். ஆடினால் என்பது பொருந்தாத சொல். குறில் இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு எது வந்து அதன் இணை எழுத்தாகும்? குறில் இல்லாத ஐக்கு எது வந்து இணை எழுத்து? ஆப்ஷன்ல ஐக்கு இணை எழுத்து ஈ என்பது. பொருந்தா சொல் இணையை கண்டறிக. அப்படி ஆப்ஷன்ல சுட்டினா நெற்றி, குலை காதில், மருதம் வைகரை, குறிஞ்சி நண்பகல். இதில் யாருக்கு மாலை வைத்து என்ன நற்பயன்? இப்போ இது நண்பகல் என்பது பொருந்தாத இணையாகும். இது சிறுமுழுஞ்சு சிறுபொழுதுல யாருக்கு மாலை வைத்து என்ன நற்பயன்னு ஷார்ட்கட் பார்த்துருக்கோம். விடுபட்ட சொற்களை நிரப்புக. வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்தம். இந்த விடுபட்ட சொற்கள் என்ன வரும்? வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு என்பது சரியான விடுபட்ட சொல். காலத்திற்கேற்ற வினைமுற்றை கொண்டு நிரப்புக. மலர்விழி நேற்று மலர் என்ன பண்ணாங்க? மலர் கொய்தாள் என்பது சரியான விடை. சரியான விடை வகையை தேர்ந்தெடு. நீ விளையாடவில்லை என்ற வினாவிற்கு விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உரைப்பது என்ன விடை? இது வந்து உற்றது உரைத்தல் விடை என்பது சரியான விடை. கலைச்சொல் அறிக. கிளீனர். இதனுடைய சரியான கலைச்சொல் என்ன வரும்? கிளீனருக்கு ஆப்ஷன்ல பாருங்க, கிளீனர் துப்புரவாளர் என்பது சரியான சொல். தவறான இணையை தேர்ந்தெடுக்க.
ஒப்பனை, மேக்கப், சில்லுகள், சிப்ஸ், சிற்பங்கள், டிஃபன், ஆயத்த ஆடை, ரெடிமேட் ட்ரெஸ். இதில் எது வந்து தவறான இணைன்னு பார்த்தீங்கன்னா சிற்பங்கள், டிஃபன். ஆப்ஷன் சி தான் வந்து பார்த்தீங்கன்னா தவறான இணையாகும். கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது. இது எவ்வகை தொடர்? இதில் என்ன கொடுத்துட்டாங்க? படிக்கப்பட்டது என்பது எதற்கு வரும்? செயப்பாட்டு வினை தொடராகும். கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது. ஒருமை பன்மை பிழை நீக்குக. குழந்தைகள் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். இதற்கு தனதா தமதா ஆப்ஷன்ல குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர் என்பது சரி. சொற்களை மாற்றியமைத்து சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. விளங்கியது வஞ்சி தலைநகராக சேரர்களின், இது சேரர்களின் தலைநகராக வஞ்சி விளங்கியது என்பது சரியான தொடர். ஊர் பெயரின் மருவை அறிந்து பொருந்தா இணையை கண்டறிக. இது புதுச்சேரி புதுவை, கும்பகோணம் குடந்தை, நாகப்பட்டினம் நாகை. இதுக்கு புதுகை அப்படின்னு வரும். புதுமை என்பது பொருந்தாத இணையாகும். சரியான வினாச்சொல் நெல்லையப்பர் கோவில் என்ன கேட்போம்? எங்கு உள்ளது என்பதுதான் சரியான வினாச்சொல். கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க, இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்ததான். அது நகரத்திற்கு செல்லும் சாலை என்பது சரியான விடை. சொல்லையும் பொருளையும் பொருத்துக. திங்கள், அலர், மேரு, அளி. ஆப்ஷன்ல திங்கள் நிலவு, அலர் மலர்தல், மேரு இமயமலை, அளி என்பது கருணையை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? எளிது அப்படின்னா கண்டிப்பா அரிது என்பது சரியான எதிர்ச்சொல். பின்வரும் வினைமுற்றின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பார்த்தான் சொல்லோன அடிப்பகுதியா வரும், கட்டளையா வரும், என்ன வரும்? கண்டிப்பா பார் என்பது வேர்ச்சொல்லாகும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இதுல தேனி, தேனி, ஓணான், கிளி, மாணவன், ஆசிரியர். இதுல உயிரெழுத்தெல்லாம் என்ன வந்துடும்? ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, மாணவன் என்பது சரியான அகரவரிசை தொடராகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.